இன்னைக்கு நாட்டுக்கோழி ரசம்.
நாட்டுக்கோழி ரசம். இருமல் அதிகமாக சளி பிடிச்சிச்சா, அதனால் ஒரு ரசம் வைக்கலான்ட்டு.
நாட்டுக்கோழி ரசமா?
இதை போய் க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
சரி, க்ளீன் பண்ணிட்டு வாங்க. ஓகே. இதுதாம்பா நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி ரசம். ரசத்துக்கு இந்த மாதிரி சின்ன கோழியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
பாருங்க, சூப்பராக கோழி
பொசுக்கி தீச்சாச்சு.
கோழி பொசுக்கி சூப்பராக அடுப்பில் வச்சு தீச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் மஞ்சத்தூள் போட்டு கழுவி கட் பண்ணி கொடுத்தாக்கா ரசம் வைப்பீங்க.
கட் பண்ணி ஆமாம்.
ம்.
சரி.
இந்த வேலை நம்மளுது, ரசம் வைக்கிற வேலை உங்களுது.
கட் பண்ணுங்க நம்ம. சூப்பராக கறி கட் பண்ணி எடுத்தாச்சு.
கறி கட் பண்ணியாச்சு.
கட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ ரசம் வைக்க ரெடி ஆகணுமா?
ஆமாம்.
ஓகே, ரெடி ஆயிடுறேன்.
ரசம் வச்சு கொடுத்தா இந்த சளிக்கு நல்லா இருக்கும்.
சரி, வச்சு கொடுத்துட்றேன்.
சமைக்க ரெடி ஆச்சா? ஓகே. இப்போ இது என்னென்ன?
இது கோழி ரசம் செய்யறதுக்கு, கோழி ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் நான் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, லவங்கம்,
வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கப்பூ, அப்புறம் ஜீரகம், மிளகு கொட்டை, அப்புறம் அரிசி, சோம்பு, கொத்தமல்லி, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு.
மிளகு கொட்டை, அரிசி, சோம்பு, கொத்தமல்லி, இதெல்லாம் தேவைப்படுது.
ஒரு பீஸ் தேங்காய்.
ஒரு பீஸ் தேங்காய்.
தேங்காய்.
ஓகே.
இப்போ இவங்களையெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ம் ம்
அதனால நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம் செலவு.
ம். சின்ன வெங்காயம், அடுத்து கருவேப்பிலை, வரமிளகாய். அடுத்து
இப்போ கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு ஒரு 5 நிமிஷம் வரதுக்கு முன்னாடி கொத்தமல்லி போடலாம். வர கொத்தமல்லி.
அப்போ அரிசி.
அரிசி. கொஞ்சம் அப்படியே பொடிக்கிற மாதிரி ஆன பின்னாடி இப்போ இந்த ஜீரகம், பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், மிளகு கொட்டை எல்லாரும் சேர்த்துக்கலாம்.
எல்லாமே சேர்த்துக்கலாம்.
எல்லாமே சேர்த்துக்கலாம்.
டோட்டலாவே.
பூண்டு, இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம் அதுல.
ஓகே. அப்படி
இப்போ சூப்பரா ஒரு வாசம் வரும் செலவு வறுக்கிறதுக்கு. இப்போ வாசம் வந்த உடனே எடுத்துக்கணும் செலவு.
ஓகே ஓகே ஓகே. இதை கொட்டி ஆட்டணுமா?
இதுல வந்து ஆட்டணும்.
ஓ.
உரல்ல.
உரல்ல போட்டு ஆட்டணும்.
இப்போ தேங்காய் உரல் ஆட்டும் போது எப்பயுமே இப்படி இடிச்சு ஆட்டினா சீக்கிரம் மையம்.
ஓ.
இப்போ இடிச்சு தேங்காய் தனியா எடுத்து வச்சுக்கணும்.
சரி.
இப்போ இதை ஆட்டின பின்னாடி தான் தேங்காய் போடணும். இப்போ இதை ஆட்டிக்கலாம்.
ஆட்டும் போது
வாசனை எப்படி வருது பாத்தீங்களா? கொஞ்ச நேரம் சூப்பரா வரும்.
மசாலா வாசம் சூப்பரா இருக்குது.
கொஞ்ச நேரம் இப்படி ஆட்டி இதை மச்சிட்டு அப்புறமேல் தண்ணி ஊற்றணும். அப்பதான் சீக்கிரம் மையம்.
இப்போ
இதுல மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கல்லில் ஆட்டி குழம்பு வச்சாவே செம்ம டேஸ்டா இருக்கும்ல?
ஆமா, கல்லில் ஆட்டி குழம்பு செஞ்சாலே அது வேற டேஸ்ட்.
டேஸ்ட்.
உரல் ஆட்டுறதும் மிக்சியில் ஆட்டுற மாதிரி சீக்கிரம் மையுது. ஆனா நம்ம தான் செலவு போட்டுட்டு ஆட்டுறது இல்ல. நம்ம தான் செலவு போட்டுட்டு ஆட்டுறது இல்ல. பாருங்க, இப்பதானே போட்டேன் அப்படியே என்ன கட் பண்ணாத அப்படியே பாத்துட்டு தான் இருக்கிறீங்க. எவ்வளவு சீக்கிரம் எப்படி மையுது பாருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊத்தினாலும் மையாது.
கொஞ்சமா.
கொஞ்சமா தண்ணி ஊற்றி மையணும். நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள மஞ்சிக்கும். அதனால ஆட்டி எடுத்துக்கலாம். இந்த கொஞ்சம் மஞ்ச உடனே தேங்காய் சேர்த்துக்கணும்.
தேங்காய் சேர்த்து ஆட்டணும்.
ஆமா.
ஓகே.
தேங்காய் சேர்த்து ஆட்டிக்கலாம்.
நல்லா ஆட்டுது பாருங்க, சூப்பரா மஞ்சிக்குது. வாசமும் செம்மையா இருக்குது. சரியான வாசம். கல்லில் ஆட்டினாவே மஞ்சிக்கிச்சா?
சூப்பரா நைஸா மஞ்சிக்கிச்சு.
ஆ ஆ வலிச்சு எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
ஓகே.
இந்த மாதிரி வலிச்சு எடுத்துடலாம்.
ஓகே.
எந்த அளவுக்கு சூப்பரா மஞ்சிக்குது.
மஞ்சிச்சா?
இது டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
கல்லில் ஆட்டி குழம்பு.
கல்லில் ஆட்டி ரசம் என்னது?
நாட்டுக்கோழி ரசம்.
நாட்டுக்கோழி ரசம்.
ஓகே, இப்போ வலிச்சு எடுத்துடலாம்.
சரி. வலிச்சு எடுத்தாச்சு. சுத்தமான நல்லெண்ணெய்.
சுத்தமான நல்லெண்ணெய்.
ரசத்துக்கு நல்லெண்ணெய் ஊத்துனா சூப்பரா இருக்கும். நாட்டுக்கோழி ரசத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சா. கருவேப்பிலை போட்டாச்சு. நாட்டுக்கோழி இது வந்து இன்னும் சின்ன கோழியா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
என்னதான் கழுவுனாலும் அதையும் ஒரு கழுவு கழுவணும்.
அது அப்படியே பழகி
பழகிடுச்சு.
கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஆமா, கறி போட்டோம்னா கல் உப்பு சேர்த்துக்கணும்.
அப்படியே வதக்கணும்.
அப்படியே வணக்கணும். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள்.
வதங்கும்போது கொஞ்சம் மஞ்சள்.
கொஞ்சம் மஞ்சள் தூள். நல்லா வதங்கணும். புகை இந்த பக்கமே தான் வருது. புகை இந்த பக்கமே தான் வருது. இப்போ குழம்பு அரை வேக்காடு இறக்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு முக்கால் வேக்காடு விட்டு இப்போ ரசம் எடுத்துக்கணும்.
ஓகே.
இப்போ ரசம், இப்போ நாட்டுக்கோழி ரசம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கத்துல இருக்கணுங்க அதான் தண்ணியாட்டம். இப்போ ரசம் எடுத்தாச்சா? இப்போ ரசம் எடுத்த பின்னாடி நம்ம சிக்கன் மசாலா கொஞ்சம் அதுல சேர்த்துக்கலாம். அப்படி சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு, களி சாப்பிட்றதுக்கு அப்பதான் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம ரசம் குடிக்கலாம். இது இந்த ரசத்துல வந்து நல்லெண்ணெய் பாருங்க, சுத்தமான நல்லெண்ணெய், நம்ம இதுல ஆட்டின நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
நம்மளே இதை இவ்வளவு சேர்த்திக்கணும்.
அவ்வளோமா?
இதுல பாதி பாருங்க.
பாதி. பாதி அந்த டம்ளர்.
பாதி இன்னொரு டம்ளர் இருக்கு. இப்போ இதை நல்லா ஆட்டிக்கணும். இப்போ நல்லா கலங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்படி குழம்பு நல்லா ஆட்டி எடுத்துக்கணும். அப்பதான் குழம்பு எண்ணெய் எல்லாம் கலங்கும். இல்லைன்னா கலங்காது. சூப்பரா நாட்டுக்கோழி ரசம் வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி சளிக்கு இப்போ கொடுக்குறேன் எங்க வீட்டுக்காரருக்கு.
ஓகே.
இந்தாங்க. எப்படி?
இது
குடிச்சு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
செம்ம டேஸ்ட்டு.
ஆமா.
நாட்டுக்கோழி, அதுவும் கல்லில் ஆட்டின சம்பாரம் இல்லையா?
நாட்டுக்கோழி ரசம் வந்து நாட்டுக்கோழி அடிச்சு விறகடுப்புல செலவெல்லாம் வறுத்து கல்லில் ஆட்டி விறகடுப்புல ரசம் வச்சு குடிச்சா வேற லெவல். சளிக்கு சூப்பரா இருக்கும்.
Super taste. செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கா? இதுக்கு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
ஆமாம்.
ஓகே.
வேலை செய்யணும்.
வேலை செய்யணும். அதுவும் வாசமா எவ்வளோ நாள்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
வேற லெவல். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
அப்படியே கல்லில் ஆட்டி விறகடுப்புல செஞ்சு இந்த மாதிரி ரசம் வச்சு குடிச்சா ஹாஸ்பிட்டலே போக தேவையில்ல, சளி சூப்பரா சரியாயிக்கும்.
Done.
Okay, done.
குழம்பு வந்துடுச்சு.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, தண்ணியாட்டம் எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்க, இந்த குழம்பு சாதத்துக்கு களி சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு சரியா போச்சு.
சரியா போச்சு.
இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ களிக்கு ஒலை வச்சா. இப்போ களி களி செய்யறதுக்கு இப்படி தண்ணி வச்சு ஒலை வச்சுக்கணும்.
களி செய்யறதுக்கு
இது நல்லா கொதிக்கணும். இது வேற பாத்திரத்துல மாற்றி
வேற பாத்திரத்துக்கு மாற்றணும்.
இது வேற பாத்திரத்துல மாற்றி வச்சுக்கணும்.
அப்படியே ஊற்றுங்க. குழம்பு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு.
இது மாற்றியாச்சு.
ஓகே. ஆயிடுச்சு.
களி செய்யறதுக்கு ரெடி ஆச்சு.
இப்போ அடுப்பில்
ஒலை வச்சுக்கிட்டு ஒலை காயணும்.
உலை காயணும். ஓகே.
இது அப்படியே
களி செய்ய ரெடி ஆயிடுச்சு.
களி செய்ய ரெடி ஆயிட்டேன்.
புகையாக இருக்குது.
புகையாக தான் இருக்குது. கொஞ்சம்.
ஆனால் புகை பாரு எப்படி வருதுன்னு.
இப்படிதான் ஒலை கொதிக்கணும்.
பாருங்க, நல்லா உலை கொதிச்சிக்கிச்சு.
அப்படி கொதிச்ச பின்னாடி தான் களி செய்யணும். இப்போ பாதி தண்ணி மொண்டு ஊற்றிடுவோம். பாதி தண்ணி ஊற்றி ஊற்றி கிண்டுறதுக்கு பாதி
பாதி தண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
தண்ணி மொண்டு ஊற்றியாச்சு.
ம்.
இப்போ மூடி வச்சுருவோம்.
ம் ம்.
ராகி மாவுன்னு சொல்லுவாங்க.
ராகி மாவு, ஆரி மாவு.
ரெண்டும்.
ம்.
இப்போ நம்ம அளந்து போடுற பழக்கம் இல்லை.
ம்.
அதனால அப்படியே அப்புறம் மண்டா போட்டுக்குவோம்.
கரண்டிலேயே.
கரண்டி நல்லா எரியணும்.
ம்.
ஆனால் களி பீஸ் பீஸுன்னு போயிடும்.
ம்.
போட்டுக்குவோம்.
ம்.
துடுப்பு ஏற்கனவே கழுவி வச்சுட்டேன்.
ம்.
அதனால இப்போ போட்டுக்குவோம்.
ம்.
இந்த மாதிரி களி செஞ்சால் தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
எங்களுக்கு அப்படி பழகிருச்சு.
ம்.
கேஸ் எல்லாம் குக்கரில் வச்சு சாப்பிட முடியறதில்ல.
ம்.
இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வேகணும்.
ம். நல்லா அப்படி வேகணும் ஆரியம்.
களி கொதிச்சிக்கிச்சு.
ம்.
இப்போ கிண்டிடலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு களி கொஞ்சம் கெட்டியாக கிண்டணும்.
ம்.
அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு கிண்டணும்.
வேக விட்டு கிண்டணும்.
மொதல் களி இந்த அளவுக்கு கெட்டியாக கிண்டணும்.
ம். ம். ஆ ஆ.
இப்படி ஃபஸ்ட்டு களி கிண்டோன்னே இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாது.
ம். ஓட்டக்கூடாது. ஆ.
இப்போ தான் தண்ணி ஊற்றணும்.
ஆ.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 3 கரண்டி தண்ணி ஃபஸ்ட்டு களிக்கு.
இதுக்கு தான் அந்த தண்ணி எடுத்து வச்சிருக்குது. ம்.
இதுக்கு தான் தண்ணி எடுத்து வைக்கணும்.
அந்த பாத்திரத்தில் ம்.
கொதிச்ச தண்ணி தான் ஊற்றணும்.
ம். அதை கொதிக்க வச்சு அதை எடுத்து வச்சு அந்த தண்ணி தான் ஊற்றணும்.
ஆமாம்.
பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது.
ஆஹா.
அது வேகணும்.
வேகணும், களி வேகணும் கொஞ்ச நேரம்.
ம். ரெண்டாவது தண்ணி.
இப்போ ரெண்டாவது தண்ணி, ரெண்டாவது 3 கரண்டி ஊற்றிக்கலாம்.
அது வேகணும்.
ம். இப்போ இந்த களி நல்லா வேகணும்.
ம். இப்படிதான் கழிக்கணும்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்படியே கொஞ்ச நேரம் வேகணும். ம்.
அப்படியே கொஞ்ச நேரம் வேகணும்.
ம்.
இதுதான் சின்ன குழந்தை, 8 மாச குழந்தைங்க வந்து வயசானவங்க பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம்.
ம்.
வயிற்று வலிக்காது.
ம்.
சும்மா சுடு தண்ணி வச்சு கொட்டி அப்படியே வேணும் ஒரே துடுப்பு போட்டு கிண்டி சாப்பிட்டா ஒரு சிலருக்கு சேராது, வயிற்று வலிக்கும்.
ம். சேராது, வயிற்று வலிக்கும்.
இது வயிற்று வலிக்காது.
ம்.
இப்படி நல்லா வேக விட்டு அப்புறமே கிண்டணும். ம்.
இப்படி நல்லா இப்படி சுற்றி விட்டு சுற்றி விட்டு களி இப்படி சுற்றி விட்டு வேக விடணும்.
வேக விடணும். ம்.
பாருங்க, இந்த மாதிரி ஈவனாக எல்லாம் வேகணும் களி.
ம். ம்.
அப்புறம் தான் கிண்டணும்.
ம். அப்போ தான் கட்டி கட்டி விழுவாத நல்லாயிருக்கும்.
4 டைம் தண்ணி ஊற்றி கிண்டணும். கட்டி உழுவாத கிண்டணும்.
இணக்கமாக
ம். நல்லா வெந்துக்குச்சு.
வெந்துடுச்சு.
இப்போ நல்லா வெந்துக்குச்சு. இப்போ கிண்ட ஆரம்பிக்கணும்.
இப்போ கிண்ட ஆரம்பிக்கலாம்.
ம்.
ம்.
பாருங்க, இப்படி கிண்டணும்.
ம். இந்த அளவுக்கு இப்போ ரெண்டாவது டைம் வந்து கிண்டியாச்சு.
ரெண்டா.
வேகணும்.
இப்போ
மூணாவது டைம். மூணாவது டைம் தண்ணி ஊற்றுது.
இப்போ மூணாவது டைம்.
ம். இது வேகணும் கொஞ்ச நேரம்.
இதுவும் வேகணும் கொஞ்ச நேரம்.
ம்.
சூப்பராக களி ரெடி ஆச்சு.
ம்.
இப்போ 4 டைம் தண்ணி ஊற்றி வேக வச்சு கிண்டியாச்சு.
ம்.
ஓகே, இனிமேல் இறக்கிடலாம்.
ம். இப்போ எடுத்து வச்சு திருப்பி ஒரு கிண்டு கிண்டணுமா? ம்.
எடுத்து வச்சு, ஏன்னா அடியில் அனல் தாவணத்துக்கு அடியில் கொஞ்சம் தீயிற மாதிரி இருக்கும்.
ஆ. சரி சரி.
அதனால இப்படி இறக்கி வச்சு ஒரு டைம் தான் இப்படி இப்படி கிண்டிக்கிட்டா அது ஈவனாக எல்லாத்துக்கும் சூடு போய் சேரும்.
ம். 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 ம்.
அதனால இப்போ இந்த துடுப்பை வந்து எடுத்துக்கணும்.
ம். ம்.
பாருங்க, இப்படி களியை சுரண்டி விட்டு நம்ம கையிலேயே எங்கள் பாட்டியெல்லாம் வலிச்சு விடும்.
ம்.
நமக்கு சூடு தாங்க முடியல.
ம்.
அப்படியே கையிலேயே அதை அப்படி இப்படி வலிச்சு விட்ருவாங்க.
ம். ம்.
நமக்கு இப்போ இப்படி க்ளீன் பண்ணி வச்சிடணும்.
ம். ம்.
க்ளீன் பண்ணி வச்சிடணும்.
ம். வச்சிடணும்.
இல்லை இப்படி இது பண்ணிக்குவாங்க களியை.
ம். ம்.
பாருங்க, இப்படி இருந்தா எல்லா களியும் ஈவனாக இப்படி சூப்பராக வந்துடும்.
ம். ம். அதையும் எடுத்துக்கணும்.
ம். இப்போ 2 துடுப்பையும் இப்படி சுத்தமாக எடுத்தாச்சு.
ம்.
இப்படி
ம்.
பாருங்க, எப்படி மொழு மொழுன்னு களி இருக்குது.
ம்.
இந்த மாதிரி கிண்டி சாப்பிட்டாதான் வந்து நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
வயிற்று வலிக்காது.
ம்.
குழந்தைங்க சாப்பிடலாம், பெரியவங்க சாப்பிடலாம், வயசானவங்களும் சாப்பிடலாம்.
ம். ம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
ம்.
ரெடி ஆயிடுச்சு.
மட்டன் சிக்கன்
நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு. தண்ணி குழம்புக்கு ரெடி பண்ணாங்க.
ஆ. ஆ.
இப்போ சிக்கன் குழம்பு வச்சுட்டோங்க.
ம்.
களி செஞ்சு.
ஓகே.
களி இப்படி அசாம இப்படி எடுத்து இங்கே பாருங்க, இப்படி எடுத்து
ம். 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 வச்சிடணும்.
இப்படி வச்சிடணும்.
ம். அடுத்து?
கவனமாக வச்சுக்கோங்க.
ம். ம்.
சிக்கன் குழம்பு.
குழம்பு.
ம்.
ம், போதும் போதும்.
போதுமா?
போதும்.
ம்.
ம். சிக்கன் குழம்பு களி.
களி.
சாப்பிட்டு பார்ப்போமா?
சாப்பிட்டு பாருங்க.
ஓகே.
ஓகே, சாப்பிடுங்க.
களி, நாட்டுக்கோழி குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆ.
நம்ம தோட்டத்தில் உட்காந்து சாப்பிடலாம்.
இன்னைக்கு தோட்டத்து சமையல்.
தோட்டத்து சமையல்.
ம்.
இங்க பாருங்க.
சுட சுட.
போட்டு புட்டு அப்படியே
ஆ. பாருங்க.
போட்ட உடனே அப்படியே முழுங்கிடலாம்.
அல்வா மாதிரி.
அல்வா மாதிரி.
இதுதாங்க களி.
ம்.
எல்லாம் சொல்கிறாங்க கெட்டியாக்கணும்னா, கெட்டியாக இருந்தால் நாங்கள் சாப்பிட முடியாது.
கெட்டியாக இருந்தால் சாப்பிட முடியாது.
அல்வா மாதிரி.
இது போட்டால் அப்படியே தொண்டைக்குள்ள அப்படியே லபக்குன்னு அதே போயிடும்.
அதே போயிடும். அப்படியே சூப்பராக இருக்கும். பசி தீர சாப்பிட்லாம். அது கெட்டியாகிறது நமக்கு சாப்பிட முடியாது.
ம்.
அது இல்லாமல் அரிசி சோறு இதெல்லாம் போட்டு செய்கிறது சாப்பிட முடியாது எங்களுக்கு. நாங்கள் இப்படியே பழவிட்டோங்க.
ம்.
ஓகேங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.
ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.